இந்த மேம்போக்காக இருக்கிறவங்க வந்து அவங்க வந்து சாதியவாதிகளாக இருக்க மாட்டாங்க, இல்லை உள்ளூர்ந்த சாதியவாதிகளாக இருப்பாங்க, இருக்க மாட்டாங்க. ரொம்ப மெத்தனமாக இருக்க இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த படத்தை நீங்கள் பார்க்க வேண்டாம். இப்போ தொடர்ச்சியாக ஒரே மாதிரியான படம் எடுத்துகிட்டு இருக்கவங்க எல்லாருமே இப்போ நான் லிஸ்டெல்லாம் சொன்னேன் இல்லையா, அது போல் உங்களுக்கு ஒரு ஜானர் பிடிக்கல அப்படின்னா அந்த ஜானரை விட்டுட்டு வேறு ஏதாவது ஜானரை பாருங்க.
ம்.
இதில் maari selvaraj வந்து சாதிய படம் எடுக்கிறாரு அப்படிங்கிற அந்த தட்டையான புரிதல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அது சாதிய படம் இல்லை, சாதி எதிர்ப்பு படம்.
ம். ம்.
சாதி எதிர்ப்பு படத்திலே கூட அவர் வந்து ஒரு வேறுபடுறாரு. ரஞ்சித் அவர்களாகட்டும் இல்லை மற்ற நாகராஜ் மஞ்சுளே ஆகட்டும், அவர்களை விட இவர் ஒரு விதத்தில் வேறுபடுகிறார். அது என்ன அப்படின்னா, என் நண்பர் ஃப்ரெடின்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு சூப்பரான விளக்கம் சொன்னார்.
ம்.
maari selvaraj எந்த மாதிரியான இயக்குனர், எந்த மாதிரியான கதை சொல்லி அப்படின்னா, ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார் அப்படின்னு அவர் கதை சொல்றது கிடையாது. நான் ஒரு ஊரில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், அந்த ஊரில் ஒரு ராஜா இருந்தார் அப்படின்னு சொல்கிற ஆளு.
ம்.
அப்போ அவர் ஜாதி எதிர்த்து படம் எடுக்கணும் அப்படின்றது அவரோட இன்டென்ஷன் கிடையாது. அவர் தன்னோட மக்களோட வாழ்வியலையும் அவங்க வாழ்ந்த சூழலையும் அங்கே இருந்த மக்கள் எந்த மாதிரியாக பழகிக்கிட்டாங்க அப்படிங்கிறத அவர் எடுக்க முற்படுறாரு.
ம்.
ஆனால் அந்த வாழ்வியலுக்கு அங்கே அந்த மக்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு பெரும் தடையாக இருப்பதே சாதியாக தான் இருக்குது அப்படின்னும் போது அதை தாண்டி எடுக்க முடியல.
ம்.
நான் என் ஊரை பற்றி தான் படம் எடுக்கிறேன், ஆனால் அந்த ஊரில் இருக்கிற ராஜாவை சொல்லி ஆகணும்னு அவர் முற்படுறாரு. அப்போ அந்த ஜாதிங்கிற இடம் எங்கே வருது அப்படின்னா, அது வந்து maari selvaraj வாழ்க்கையில் நிற்குது.
ம்.
அது நிற்காம இருந்தால் அவரு காட்டுலையும் மேட்லையும் அழகாக மக்கள் எப்படி பாடிக்கிட்டு இருந்தாங்க, ஆடிக்கிட்டு இருந்தாங்க, எப்படி காதல் பண்ணாங்க அப்படிதான் எடுத்துகிட்டு இருப்பார்.